நம்ம நம்ம லைஃப் வந்து இந்த அளவுக்கு வந்ததுக்கு ஒரு நபர் காரணமாக இருப்பாங்க. முரளிவேலன் வாங்க, வணக்கம் வாங்க. சாப்பிட்டீங்களா முரளிவேலன்? மத்தியானம் ஏன் வரல நீங்க? நடராஜ், என்னை மாற்றியவர் இருவர் மட்டும்தான், என் அம்மா, நண்பர்கள். சூப்பர் சூப்பர் நடராஜ், அதுதான் கேட்குறேன். அதாவது நான் ஒருவர்னு சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து அம்மா நண்பர்கள் உங்களை மாற்றினவங்க. சூப்பர். முரளிவேலன் லைக் போட்டாச்சாங்க, எட்டாவது லைக்கா? சூப்பருங்க. நீங்கள் சொல்லுங்க முரளிவேலன், நம்மளை மாற்றிய ஒருவர், தவறாக இருந்தாலும் சரி சரியாக இருந்தாலும் சரி. ஹாய் லல்லி, எந்த ஊர்? சென்னைங்க. தமிழ் வினோ, அரிசி பருப்பு சாதம் அக்கா. நேத்தும் நேற்று நைட்டு அப்படி தானே சொன்னீங்க? அரு நேற்று தான் அரிசி பருப்பு சாதம் சொன்னீங்க, முந்தா நாள் தான் கருவாட்டு குழம்பு சொன்னீங்கல்ல, இன்றைக்கும் அதானா? கண்ணா நான் தான் உங்களை லைவை லைக் ப லைக் பண்ணுறேன் அக்கா. சோஷியல் மீடியாவில் லைக் போடலைன்னா பரவாயில்ல, சோஷியல் மீடியாவில் லை லைக்கு போடலைன்னா பரவாயில்லையா கண்ணா? ஓகே கண்ணா, ஓகே. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா கண்ணா வந்து லைக்கு போடலைன்னு தெரியுது. சூப்பரு. முரளிவேலன், அனைவரும் லைவ் லைவில் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க முரளிவேலன். நீங்கள் நலமா இருக்கீங்களா? விவசாயம் வாங்க. ஹாய் அக்கா, ஹாய்ங்க. கேப்டன் ஏன் மத்தியானம் வரல? கேப்டன் ஏன் வரல? என் புன்னகை பயணமே, இந்த வார்த்தையை நாங்கள் மிஸ் பண்ணுறோம் தெரியுமா? ஏன் வரல நீங்கள்? உங்களுக்கான லைக் ஆறாவது. சாப்பிட்டீங்களா? சேலம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு சென்னைக்கு ட்ரெயின், நாளை காலை பத்து மணிக்கு கேப்டன் ஆலயம் வருகிறேன். முதலாம் ஆண்டு நினைவு தினம். ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க. அதுதான் மத்தியானம் வரலையேன்னு பார்த்தேன் நான். ஓகேங்க, சூப்பருங்க. விஜய் பாலகுமார் என்னோட எக்ஸ் தானா? ஓகேங்க ஓகேங்க. முரளிவேலன், இன்று இரவு என்ன உணவு? இட்லிங்க. இன்னைக்கு இட்லி சாப்பிட்டேங்க. நீங்க என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க முரளிவேலன். பழனிசாமி ஹாய் வாங்க. பழனி பழனிசாமி சூப்பருங்க, லைக் போட்டீங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. எந்த ஊர்? சென்னைங்க. ரவி வாங்க, வணக்கம் சகோதரி. வணக்கம் ரவி, வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தமிழ் வினோ, இன் இன்னைக்கு இன்னைக்கு தான் அக்கா மதியம் சொன்னேன். இன்னைக்கு தான் அக்கா மதியம் சொன்னேன். பருப்பு சாதமாங்க, பருப்பு சாப் ஆமா சூப்பர். நேற்று கருவாட்டு குழம்பு அக்கா மறந்துட்டேங்க. நேற்று கருவாட்டு குழம்பு, இன்னைக்கு மத்தியானம் பருப்பு சாதம். சூப்பர். சிலம்பரசன் வணக்கம் சகோதரி. சிலம்பரசன் வாங்க, சூப்பருங்க. மத்தியானம் வந்து விவசாயம்னு சொல்லிட்டீங்க. உங்க பேரை பார்த்துட்டு நான் வேற மாதிரி நினைச்சேன். நீங்க விவசாயம் சொன்னது ரொம்ப மகிழ்ச்சிங்க, சூப்பருங்க. தமிழ் வினோ அக்காச்சி வணக்கம். ஆ ரவி லைக் போட்டு விட்டேன். ஓகேங்க ரவி, சூப்பருங்க சூப்பருங்க. சாப்பிட்டீங்களா? என்ன ரவி சாப்பிட்டீங்க? பழனிசாமி ஹாய் பழனிசாமி வாங்க. முரளிவேலன், என்னை மாற்ற என்னால் மட்டுமே முடியும், சில நேரம் சரியாக சில நேரம் தவறாக. சூப்பருங்க சூப்பருங்க. இந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்க, சூப்பருங்க. இது நிறைய பேருக்கு உதாரணமா இருக்கலாம்ல. முரளிவேலன் இன்னும் சாப்பிடவில்லை, டைம் ஆயிடுச்சுங்க, ஏங்க சாப்பிடல? விவசாயம் வாங்க. டூ பாயிண்ட் ஜீரோ மோகன், சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நைட்டு என்ன டின்னரு? ஆ இட்லியா? சூப்பர். ஆமாங்க, இட்லி தாங்க, இட்லி தாங்க. மத்தியானம் வெஜிடபிள் பிரியாணி, நைட்டு இட்லிங்க. தமிழ் வினோ, நந்தா மதியம் வந்தாரா? நந்தா வரலங்க மத்தியானம். ஏதாவது ஒர்க்கு பிஸியாக இருந்திருக்கலாம், அதனால வரலங்க.
கதிர் வாங்க கொடைக்கானல்லேருந்து. Hi sister, how are you? ஏன் ரொம்ப நாளாக வரல நீங்கள் கதிர்? கொடைக்கானல்லேருந்து கதிர் ஏன் உங்கள் நீங்கள் வந்தால் தானே கொடைக்கானல் எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் ஏன் வரல? கொடைக்கானல் எப்படிங்க இருக்குது? சூப்பராக இருக்கா? கிளைமேட் எப்படிங்க இருக்குது கொடைக்கானலில்? அரவிந்த் வாங்க. எனக்கு சளி பிடிச்சிருக்கு, தொண்டை சரியில்லை, ஏதாச்சும் டிப்ஸு? நல்லா சுக்கு மல்லி நல்லா இஞ்சி தட்டி போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிங்க. நல்லா சுடு தண்ணியில் கல் உப்பு போட்டு கார்க்லிங் பண்ணுங்க, சூப்பராக சரியாயிடுங்க. சித்ரா சிஸ்டர் ஏன் காலையில் மத்தியானம் ஏன் வரல? ஹாய் சிஸ், லைக் டன்னு. ஏன் சிஸ்டர் வரல? நான் கோவமாக இருக்கேன் சிஸ்டர், நீங்கள் ஒழுங்காக வர மாட்டேங்கிறீங்க. முரளி வே கடையில் அவசர வேலையாக தான் லேட்டு. ஓகேங்க, பரவாயில்லைங்க. அக்னி வணக்கம், லைக் இட்டு விட்டேன், விடைபெற்றுக் கொள்கிறேன், நன்றி. ஓகேங்க அக்னி, ஓகேங்க அக்னி, நன்றி அக்னி, மகிழ்ச்சி அக்னி. தமிழ் வினோ இன்னைக்கு ஒர்க்கு அதிகமாக்கா, அதான் மதியம் பேச முடியல, இருந்தாலும் நான் சொல்லிட்டு போயிட்டேன். ஆமாங்க, நீங்கள் வந்து சொல்லிட்டு கிளம்பிட்டீங்க, எனக்கு தெரியுங்க. கருப்பு விஜயா, கருப்பு Vijay, hi sister from Madurai. வாங்க. புதுசாங்க நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் வீடியோஸ் போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Smiley boy, hi sister, had dinner? சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா ஸ்மைலி பாய்? என்ன டின்னர் சொல்லுங்கள். ஆ ரவி வணக்கம். தமிழ் வினோ. அன்புராஜன் வாங்க. ஹாய் அக்கா. அன்புராஜன் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நம்மை நம்மை மாற்றிய அல்லது அல்லது இவங்களால தான் நான் இப்படி ஆயிட்டேன்னு குறிப்பிடத்தக்க ஒரு நபர் சொல்லுங்க பார்க்கலாம். சித்ரா சிஸ்டர்.